துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு பல பேர் நீதி நெறியா சொன்னதை நாம கேட்டிருப்போம். ஏன் அதுபடி கூட நாம நடைமுறை வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண முயற்சி செஞ்சு கூட இருப்போம். ஏப்பா ஒரு வில்லங்கமான ஆளாச்சே, கொஞ்சம் தள்ளியே நில்லு, கீப் அ சேஃப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சில பேர் சொன்னதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. Guna திரைப்படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டேட் அவார்டு வாங்கின படம். ஆனாலும் அது வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் படம் இல்லை. இதில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஷூட்டிங் எடுக்கப்பட்ட அந்த Guna கேவ்ஸில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் எடுக்கப்பட்டு சூப்பர் ஹிட்டான மலையாள திரைப்படம் manjumelboysக்கு அப்புறம் மக்கள் Guna படத்தை வந்து தேடி தேடி பார்த்தாங்க ஓடிடியில். பல பேருக்கு தெரியும், கண்மணி அன்போடு காதல் அந்த சாங் வந்து ரொம்பவும் பாப்புலர் ஆச்சு அந்த சமயத்தில். அது தியேட்டரில் கூட ரீ ரிலீஸ் ஆச்சு. சரி, இந்த Guna படத்துக்கும் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த டாப்பிக்கும் என்ன தொடர்பு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. அதை கொஞ்ச நேரம் கழிச்சு பார்ப்போம். ஒரு உண்மையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி பார்ப்போம். 1973 ஸ்வீடனில் இருக்கிற அந்த ஸ்டாக்ஹோமில் ஒரு பேங்க் ராபரி நடந்தது. அப்போது 2 கொள்ளைக்காரங்க 4 பேங்க் எம்ப்ளாயீஸை 6 நாள் பிணை கைதிகளாக வச்சுருந்தாங்க. அவங்க ரிலீஸ் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் நடந்ததுதான் ஒரு ஆச்சரியமான விஷயம். அவங்க எல்லாரும் அந்த கொள்ளைக்காரங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லவே மறுத்துட்டாங்க. அதில் ஒரு பிணை கைதி அவங்களோட சட்டப்பூர்வமான பாதுகாப்புக்காக பணமும் திரட்ட ஆரம்பித்தார். இன்னொருத்தர் வந்து குற்றவாளிகள் ஒருத்தர் கல்யாணமே பண்ணிட்டார். அப்போ தான் அந்த நிகழ்வு ரொம்ப பாப்புலராக பேசப்பட்டது, பரவலாக பேசப்பட்டது. உளவியல் ஆராய்ச்சியாளர்கள்லாம் களத்தில் குதிச்சாங்க. பல டிபேட்டுக்கு அப்புறம் இந்த பிணை கைதிகளோட அபூர்வமான இந்த மனநிலைக்கு ஒரு பேர் வச்சாங்க. இது ஸ்டாக்ஹோமில் நடந்ததுனால இதுக்கு Stockholm Syndrome அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. சரிங்க, இந்த Stockholm Syndrome என்ன சொல்லுது? பாதிக்கப்பட்ட ஒருவர் தன்னை துஷ்பிரயோகம் செய்பவர் இல்லை சிறைபிடித்தவரோட உணர்ச்சி பூர்வமாக பிணைக்கும் உளவியல் நிலை. இந்த சமயத்தில் தான் முதன் முதலையாக Stockholm Syndrome அதிகாரப்பூர்வமாக பேசப்பட்டது. சரிங்க, இங்கே என்ன நடக்குது? ஏன் இந்த பிணையாளிகள் அவங்கள கடத்திட்டு வந்தவங்களுடைய இணக்கமாக போற ஆரம்பிக்கிறாங்க, அதுவும் கல்யாணம் செஞ்சுக்கிற அளவுக்கு? அவங்களோட இந்த மனநிலை மாற்றத்துக்கு என்ன தான் காரணம்? இதனோட உளவியல் பின்னணி என்ன? அப்புறம் அதனோட மர்மங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க நீங்கள் ஆவலாக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இப்போ நமக்கு முன்னாடி பல கேள்விகள் இருக்குங்க. எப்படி ஒருவர் தன்னை சிறைப்பிடித்தவரே நம்ப முடியும், நேசிக்க முடியும்? அப்புறம் பயம் இருக்கும்போது அன்பு எப்படி உருவாகும்? இதெல்லாம் ஏன் நடக்குது, எப்படி நடக்குது பார்ப்போம்.
முதல்ல நம்ம மூளை வேலை செய்கிற விதம் இதை புரிஞ்சிக்க முயற்சி செய்வோம். நம்ம மூளை வந்து ஒரு சர்வைவல் மோடு அப்படின்ற இடத்துக்கு போய் வேலை செய்கிறப்போ அது வந்து மொராலிட்டி, இந்த ஒழுக்கம், இதை பற்றிலாம் யோசிக்கிறதே இல்லைங்க. பணைய கைதி நிலைமைன்னு வரப்போ அது முதல்ல பார்க்குற விஷயம் என்னென்னா, நான் உயிரோடு இருக்கணும், அவ்வளோதான். அகோர பசியில் இருக்கிறப்போ சாப்பாடு யார்கிட்ட இருந்து வருது? நாக்கு வந்து அந்த அளவுக்கு வறண்டு போகிறப்ப தண்ணி யார் கொடுக்குறாங்க? இந்த நொடிப்பொழுதில் என்னோட உயிர் யார்கிட்ட இருக்கு? ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விட தேடுறதுக்கு அவங்களோட மூளை வந்து சைலண்ட்டாக ஒரு கால்குலேஷன் பண்ணுது. அது என்னன்னா, இந்த கடத்தல்காரர்கள் தான் நம்மளோட உயிர் வாழும் ஆதாரம், அதாவது சர்வைவல் சோர்ஸ்ன்னு அவங்களோட மூளை ஒரு முடிவுக்கே வந்துடுது. இப்போ ஒரு கேள்வி வருது, ஒருத்தர் நமக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொடுக்கறதால மட்டுமே நம்ம மனசு அவரை நல்லவர் நினைக்க ஆரம்பிச்சிருமா என்ன? ஆமாம் அப்படின்றதான் உண்மை. ஏன்னா சூழ்நிலை அப்படி. அந்த நிலையில அந்த ஒரு சின்ன இரக்கம் கூட ஒரு பெரிய நிவாரணமாக, அதாவது ரிலீஃபாக தெரியும். இப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்து பல பேர் யோசிச்சு பார்த்துருக்க மாட்டோம். கொலை பட்டினியாக பல நாள் தண்ணி குடிக்காமல் நம்ம இருந்திருக்க மாட்டோம். அதனால இதை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த மனநிலைக்கு வந்து உளவியல் கொடுக்குற பெயர் என்னன்னா அதிர்ச்சி பிணைப்பு, அதாவது Trauma Bonding. இப்போ Guna படம் பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த பேங்க் பிணையாளிகள் மாதிரி படத்தில் வர அபிராமிக்கும் எப்படி அவளை கடத்திட்டு வந்த குணாவுக்கும் ஒரு இமோஷனல் பாண்ட் உருவாச்சுன்னு. அமெரிக்காவில் 1974 நடந்த ஒரு இன்னொரு உண்மை சம்பவத்தை பற்றி பார்ப்போம். பேட்டி ஹர்ஸ்ட் அப்படின்ற வந்து ஒரு ஊடக குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண். அவள் வந்து ஒரு ரேடிக்கல் குரூப்பால் கடத்தப்படுறா. சில மாதம் கழிச்சு என்ன நடந்தது தெரியுமா நண்பர்களே? அவள் தப்பிச்சு ஓட எந்த ஒரு முயற்சியும் செய்யலை. அவள் ஒரு படி மேலே போய் அந்த குழுவிலேயே சேர்ந்து ஒரு பேங்க் ராபரியும் பண்ணுறா. உலகமே ஷாக் ஆச்சு. இவளுக்கு என்ன நடந்துச்சு? இவ இதெல்லாம் தன்னிச்சையாக விருப்பப்பட்டு தான் செஞ்சாளா? உளவியல் ஆராய்ச்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு மூல சலவைன்னு சொல்கிறது பிரெயின் வாஷிங் இல்லைங்க. இது வந்து Stockholm syndrome plus trauma bonding. இது தொடர்பான இன்னொரு மாறுபட்ட மனநிலை பற்றி பார்ப்போம். அதுதான் காக்னிட்டிவ் டிசோனன்ஸ். நமக்கெல்லாம் தெரியும், அந்த திராட்சை கொலையை எட்ட முடியாத நரி என்ன சொல்லிட்டு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிச்சு, இந்த பழம் புளிப்பு அப்படின்னு. இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? நம்மக்கிட்ட கண்ட்ரோலே இல்லாத ஒரு விஷயம் நடக்கிறப்போ நம்ம மூளை அதுக்கேற்ற மாதிரி ஒரு புதிய அர்த்தத்தை கண்டுபிடிக்குது. ஒருத்தர் வந்து ஒரு இன்டர்வியூவில் ஃபெயில் ஆகிட்டாருன்னு வச்சுங்க, உடனே அவர் மூளை உடனே அந்த காக்னிட்டிவ் டிசோனன்ஸ் மோடுக்கு போய் என்ன சொல்லும், இந்த வேலை எனக்கு அவ்வளோவா பிடிக்கல, இருந்தாலும் சும்மா ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வெளியூருக்கு போய் இந்த வேலை செய்யணுமா என்ன? இப்போ இந்த மாதிரியெல்லாம் மனம் நினச்சி தன்னைத்தானே தேத்திக்க ஆரம்பிக்குது.
எப்பவுமே மனித மூளை வந்து இந்த முரண்பாடுகள் சொல்கிற அந்த கான்ஃப்ளிக்ஸை வந்து சகிக்காது ரொம்ப நாள். ஒரு பக்கம் இந்த கடத்தல்காரன் வந்து என்னை கஷ்டப்படுத்துகிறான், இன்னொரு பக்கம் அவன் அப்படிலாம் அவ்வளோ கெட்ட மாதிரி தெரியலையே, சில நேரம் நல்ல மாதிரி நடந்துக்கிறானே, இது வரைக்கும் என்னை கொல்லவே இல்லையே, அதுவே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இந்த இரண்டு எண்ணங்கள் வந்து ஒரே நேரத்தில் இருந்தால் மூளை என்ன ஆகுது, கன்ஃபியூஸ் ஆகிடுது. அப்போ அது வந்து ஒரு ஷார்ட்கட் எடுக்குது. அதுதான் காக்னிட்டிவ் டிசார்டன்ஸ் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். இது உண்மை இல்லை தான், ஆனால் மூளை வந்து அதை உண்மை போல உணர செய்யுது. ஏன்னா அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம மனநிலையை மாற்றி ஆறுதலடைய வைக்குது. Guna வை போல் ஹாலிவுட் படம்னு பார்த்தோம்னா பியூட்டி அண்ட் the Beast, ஒரு பெண்ணை வந்து சிறைப்பிடித்த அந்த பீஸ்ட்டை வந்து அவள் கொஞ்சம் கொஞ்சமாக நேசிக்க ஆரம்பிக்கிறா. இது வந்து ஃபேரி டேல் மாதிரி தெரிஞ்சாலும் சைக்காலஜி ஆங்கிளில் பார்த்தா ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரத்தோட அதோட எலிமெண்ட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தான் இந்த பாலிவுட் ஃபிலிம் ஹைவே, அதில் வந்து அலியா பட் வந்து கடத்தப்படுறப்போ மெதுவாக அவளை கடத்திக்கிட்டவங்க கூடவே ஒரு இமோஷனல் கனெக்ஷன் உருவாயிடுது. அவ சொல்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு ஷாக்கிங்காக இருந்தது. என் வீட்டில் இருந்த இமோஷனல் ப்ரிசனை விட இந்த ஃபிசிக்கல் ப்ரிசனில் நான் ரொம்ப சேஃபாக இருக்கிறேன்னு சொன்னது தான். இப்படிப்பட்ட காட்சிகள் வந்து தமிழ் சினிமாலேயும் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமை வந்து டைரெக்டாக சொல்லலைனாலும் அந்த emotional dependency plus power imbalance தீம்ஸை வந்து நிறைய படங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பிதா மகன், அப்புறம் காக்கா காக்க, இப்போ விண்ணை தேடி வருவாயா, இப்படி பல படங்களில் வந்து ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமோட தீம் சட்டிலாக சொல்லப்பட்டிருக்கு. சமீபத்தில் நான் பயணம்ன்ற படத்தை வந்து ஓடிடியில் பார்த்தேன். அதில் ஸ்டாக்ஹோம் பற்றின வந்து சிண்ட்ரோம் பற்றின ஒரு நேரடியான ரெஃபரன்ஸே வருது. இந்த படத்தில் இன்னொரு சிண்ட்ரோமை பற்றி அவங்க சுருக்கமாக சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து இன்னொரு சந்தேகம் வரலாம், பிணை கைதிகள் மட்டும்தானா கடத்தல்காரர்களோட இமோஷனலாக பாண்டாராங்க? அதுக்கு எதிர்மறையாக ஏன் கடத்தல்காரங்களாக கூட பிணை கைதிகளோட இணக்கமாக போக வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆமாம் நண்பர்களே, இதுதான் வந்து லிமா சிண்ட்ரோம்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு உண்மை கதை கேளுங்க. பெரு நாட்டில் இருக்கிற இந்த லிமான்ற இடத்துல 1996 வந்து பணைய கைதிகள் நெருக்கடி ஏற்பட்டது. அப்போது சில கிளர்ச்சியாளர்கள் அவங்க வந்து ஜப்பானீஸ் எம்பாசியை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. காலப்போக்கில் அந்த கேப்டர்ஸ் வந்து அந்த ஹாஸ்டேஜஸ் கூட ரொம்ப நெருக்கமாகி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்குள்ள ஒரு இமோஷனல் பாண்ட் உருவாகுது. பல பேரை வந்து கிளர்ச்சியாளர்கள் தானாக முன் வந்து ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் லிமா சிண்ட்ரோம், அதாவது ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோமோட ரிவர்ஸ் சைக்காலஜி. நான் ஏற்கனவே சொன்ன அந்த பயணம் படத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு கடத்தல்காரன் அந்த ஃப்ளைட்டில் இருக்கிற அந்த ஒரு முஸ்லீம் குழந்தையோட ரொம்ப அன்பாக பேச ஆரம்பிக்கிறான். அதை வந்து இன்னொரு கடத்தல்காரன் அந்த தீவிரவாதி பார்த்துடுறான். உடனே அவனை கூப்பிட்டு, நமக்கு முதல் எதிரியே கண்ணீரும் சென்டிமெண்ட்டும் தான் அப்படின்னு சொல்லி அவனை வார்ன் பண்ணுறான். ஆமாம் மக்களே, மனித உணர்வு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. ஆக சில முக்கியமான விளக்கங்களை நம்ம வந்து இந்த பதிவு மூலியமாக கவனத்தில் வச்சுக்கிறது நல்லது. Stockholm Syndrome வந்து துஷ்பிரயோகம் இதை வந்து நியாயப்படுத்தாது, அதாவது அபியூஸ் கேனாட் பி ஜஸ்டிஃபைட். அப்புறம் குற்றவாளிகளை வந்து ஹீரோக்களாக மாற்றாது. அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை வந்து குற்றவாளியும் ஆக்காது. இது சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், மனித மூளை எக்ஸ்ட்ரீம், அதாவது ரொம்ப தீவிரமான ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறப்போ, அந்த ட்ராமாவில் இருக்கிறப்போ, அது வந்து சர்வை பண்ணுறதுக்கு சில இமோஷனல் ட்ரிக்ஸ் எல்லாம் பயன்படுத்துது. இதை வந்து ஒரு வீக்னஸ்ன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு நெருக்கடியில் ஏற்பட்ட உளவியல் நுண்ணறிவுன்னு சொல்லலாம். அதாவது சைக்கலாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் இன் கிரைசிஸ். இப்போ வந்து ஒரு சுய பரிசோதனைக்கான ஒரு கேள்வி. நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம காயப்படுத்துகிற மனிதர்களிடமே நாம் இமோஷனலாக அட்டாச்சாக இருக்கிறோமா, இல்லை நம்ம காயப்படுத்துனவங்களே வந்து ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை வந்து ஒரு சிக்கல்ல இருந்து காப்பாற்றிருக்காங்களா? இந்த விழிப்புணர்வு இருந்தால் நம்ம உறவு முறைகளை வந்து நம்மால் மறுபரிசீலனை செய்ய வாய்ப்புகள் அதிகம். இமோஷனல் மேனிப்புலேஷன் வந்து நம்மளால் அடையாளம் கண்டுக்க முடியும். துஷ்பிரயோகத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை கூட ஜட்ஜ்மெண்ட் அந்த மனநிலை இல்லாமல் புரிஞ்சிக்க முடியும். சரி, இந்த பதிவிலிருந்து சில வாழ்க்கைக்கான பாடங்களை கற்றுக்கலாம். என்னன்னு பார்ப்போம். மனிதர்கள் வந்து எப்போவுமே சமூக இணைப்பை விரும்புகிறார்கள், நரகத்திலும் கூட. அதாவது humans crave for connection even in hell. அப்புறம் தனிமை வந்து சில நேரங்களில் ஆபத்தை விட அதிகமாக வலிக்கிறது. Loneliness hurts more than danger sometimes. உணர்ச்சி ரீதியான பற்று வந்து எப்பவுமே தர்க்க ரீதியான அல்ல. அதாவது emotional attachment is not always logical. அப்புறம் நீங்கள் எதையாவது உணர்கிறீர்கள் என்றதுனால அது வந்து ஆரோக்கியமாக இருக்கணுன்ற அர்த்தம் இல்லை, அவசியம் இல்லை. Just because you feel something doesn't mean it's healthy. Okay, so அப்புறம் வந்து உங்கள் மூளை வந்து கிடைக்கிற எந்த ஒரு உணர்ச்சி ஆக்சிஜனையும் பற்றிக்கொள்ளும். அதாவது your brain will grab any emotional oxygen available. ஆக சுய விழிப்புணர்வு, அதாவது செல்ஃப் அவேர்னஸ் தான் நமக்கு உண்மையான சுதந்திரத்தை தரும். இதை பற்றின செல்ஃப் அவேர்னஸ் பற்றின நிறைய வீடியோக்கள் என்னோட சேனலில் இருக்குது. நீங்கள் பார்த்தும் கேட்டும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். சரி, இந்த பதிவு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை வந்து கடைசி வரை பார்த்ததுக்கு நன்றி. மறுபடியும் மற்ற வேறு ஒரு தலைப்பில் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.